ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேம்ப்னஸ் தான். நம்மளோட செவுத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா செவுத்துல, மேலே சீலிங்கில், ரூஃபில், ஸோ மேலே டெரஸில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டேம்ப்னஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஈரத்தன்மை இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து பெயிண்ட் அடித்து ப்ராப்பராக நம்ம எல்லாமே செஞ்சாலும் சில இடத்துல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஆகிடும். ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போதோ, இல்லை மழை அதிகமாக பேஞ்சிட்டே இருக்கும்போதோ, இல்லை தண்ணி தேங்கி தேங்கி நிற்கும் போதோ நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரியான டேம்ப்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிங்லாம் உரிச்சிட்டு வர மாதிரி இருக்கும். மேலே அடிச்சிருக்கிற அந்த பட்டி, பெயிண்டிங் இதெல்லாமே ரிமூவ் ஆகிட்டே வரும். ஸோ இந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒரு லாங் டைமுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெயினாக இதுக்கு வந்து Doctor Fixit sure seal liquid அப்படின்ற மாதிரி ஒரு லிக்விட் இருக்குது. ஸோ அந்த லிக்விடை வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா என்னென்ன கேஜியில் இருக்குன்னா 1 கேஜியில் இருக்குது, அப்புறம் 5 கேஜியில் இருக்குது, அப்புறம் 20 கேஜியில் இருக்குது. முன்னாடியெல்லாம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி வந்து 200 ரூபான்ற ரேட்டில் இருந்துச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு கேஜி வந்து 300 ரூபாய் கிட்டத்தட்ட ரேட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கேஜி அளவுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா 10க்கு 10ன்ற செவுத்துல வந்து 2 கோட் அளவுக்கு நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. ஸோ கரெக்டாக சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த இதில் வந்து நீங்கள் எந்த வாட்டருமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து வாட்டர் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் ஏஜென்ட்னு தான் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து பிளாஸ்டரிங் பண்ண அப்புறமேட்டு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கம்பி ப்ரஷ் வந்து நம்மளுக்கு நார்மலாக அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு கம்ப்ளீட்டாக க்ளீனாக கிளியராக அந்த செவுத்தை வந்து ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிவிடுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளியர் பண்ணும்போதே நீங்கள் எங்கேயாச்சும் ஹேர் லைன் கிராக் அந்த மாதிரி ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் ஃபிக்ஸட்லேயே பட்டி மாதிரி கிராக் எக்ஸ்பேஸ்ட்னு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான பேஸ்டெல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டாக அந்த கிராக் எல்லாமே வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. இல்லை சின்ன சின்ன கிராக்காக இருந்துச்சுன்னா பிர்லா பட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் வச்சுவே வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து அந்த கிராக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே அந்த கிராக்கெல்லாம் ஃபில் பண்ணி கவர் பண்ண அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஒர்க் ப்ரொசீஜர் வந்து பண்ணணும். ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே செவுத்தை க்ளீன் பண்ண அப்புறமேட்டு ஒரு 1 hour அளவுக்கு நீங்கள் நல்லாவே விட்டுறணும். விட்டுட்டு ஓரளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுருங்க. அது ஃபுல்லாகவே ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம், அந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாமே இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக விட்டுறணும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா ஒரு 1 hour கிட்ட ஆன அப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா ஃபுல்லாகவே வந்து அந்த செவுத்தை ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஸ்ப்ரே இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நார்மலான நம்ம வாட்டர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த இதை வச்சு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த டஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த வாட்டர் சீப்பேஜ் ப்ராப்ளம் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் பண்ண முடியும். இப்போது ஃபுல்லாகவே வந்து அது எல்லாத்தையும் கிளியர் பண்ண அப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா இந்த பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி நம்ம ரோலர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரியே வந்து பெயிண்ட் ரோலர்லேயே கிடைக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி தான் இருக்கும், ஒரு ஆயில் பெயிண்ட் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதை டைரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஹாரிசான்டலாக, ஸோ நேர் வாக்குலையும் குறுக்க வாக்குலையும் ஹாரிசான்டலாகவும் வர்டிக்கலாகவும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதை வந்து பெயிண்ட் பண்ணிடணும். ஸோ நல்லா ஒரு கோட்டுக்கு 2 கோட்டு அடிச்சிங்கன்னா இன்னும் கூட நல்லது தான். ஸோ ஃபுல்லாகவே இப்படி அடிச்சிட்டு அப்புறமேட்டு ஒரு 24 மணி நேரம் கம்ப்ளீட்டாக வந்து அதை காய விட்டுறணும். நல்லா ட்ரை ஆன அப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம பட்டி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். பட்டி ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இது எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ that life long உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேயே அதை விட்டுட்டு பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா அங்கங்கே ஈரத்தன்மை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டுறவங்களுக்கு அந்த சின்னதாக இருக்கிற ஒரு கிராக்காக இருக்கட்டும், அந்த தண்ணி சூழ்ந்திருந்து அந்த தண்ணி சீப்பேஜ் ஆகுறது, டேம்ப்னஸ் எல்லாம் பார்த்து அதை உறிஞ்சிட்டு வரதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பராக நீங்கள் வீடு கட்டும்போது 1க்கு 2 தடவை எங்கெங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு ரீசர்ச் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இதில் முக்கியமாக என்ன பண்ணணும்னா, இந்த ஏர்லைன் கிராக்லாம் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து ஃபில்லர் வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கிளியர் பண்ணிடணும். ஏன்னா அந்த சின்ன சின்ன ஏர்லைன் கிராக்கில் தான் லேட்டரான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணி வரதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ வெளில மழை தண்ணி படும்போதோ இல்லை தண்ணி தேங்கும் போதோ உள்ளே வரதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இப்போ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பெயிண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸோ அதிலே வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணலாம். அது 8 வருஷத்துக்கு நம்மளுக்கு வாரண்டி வரும். இதே எக்ஸ்டீரியர் பண்ணும்போது நீங்கள் வந்து டேம்ப்னஸ் ப்ரூஃப் பெயிண்ட்டுன்னு விற்கிது. ஸோ அது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு அளவுக்கான வாரண்டியோட இருக்குது. ஸோ இது வந்து ப்ரைமர் நம்ம அடிப்போம் இல்லையா? ஸோ நார்மலாக பிளாஸ்டரிங் பண்ணிவிட்டு பட்டி பார்க்கும்போது அந்த ப்ரைமர் அடிப்போம் இல்லையா, அதை விட இது வந்து ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா அளவுக்கான ஒரு ரேட்டில் இருக்குது. முக்கியமாக ரொம்ப குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப கோல்டான ரீஜனில் இருக்கிறவங்க, இல்லை அடிக்கடி மழை வர்றது, டக்குன்னு வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது மழை வர்றது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லலாம் வந்து ரொம்ப முக்கியமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இதை யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு அந்த டேம்ப்னஸ் வராமல் இருக்கும். இதுலேயே வந்து லிக்விடும் பவுடரும் மிக்ஸ் பண்ணி பட்டி மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணணும்னா இப்போ நார்மலான ஒரு பட்டி பவுடர் மாதிரி தான் இருக்கும். அதோட டாக்டர் ஃபிக்ஸட் லிக்விட் பவுடரை வந்து நீங்கள் அதை வந்து இதில் சேர்த்துடணும். சேர்த்த அப்புறமேட்டு நல்லாவே கலக்கி விடணும். 3லேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு நல்லாவே கலக்கி விடணும். ஸோ இது எந்த அளவுக்கு நீங்கள் கலக்கி அதோட திக்னஸ் ப்ராப்பராக இருக்கும் அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். ஸோ நார்மலாக பட்டியை மிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்கேயுமே கட்டி இல்லாமல் ப்ராப்பராக செய்யணும். இதோட திக்னஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பெயிண்ட் இது திக்னஸ் எப்படி இருக்கும், கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு ப்ராப்பரான ஒரு மிக்சிங்கில் இருக்கணும். அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக டெரஸில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ மாடியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் சென்ற அப்புறமேட்டு ஃபுல்லாக சின்ன சின்ன சின்னதாக கிராக் வந்திருக்கும், அங்கங்கே அந்த டேம்ப்னஸ் இருக்கும், அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ இதனால் டெரஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது போக வந்து வீட்டை சுற்றியுமே செட் பேக்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு 2 அடி 3 அடி அந்த மாதிரி வந்து காம்பவுண்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் கேப் இருக்கும், அந்த இடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டெப்ஸில் வந்து நிறைய பேர் கிரானைட் டைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதவங்க இந்த டேம்ப்னஸ் ப்ரூஃபை வந்து டாக்டர் ஃபிக்ஸட்டை மிக்ஸ் பண்ணி அதையுமே யூஸ் பண்ணிப்பாங்க. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, டிசைன் டிசைனாக நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து வாட்டர் ப்ரூஃபாக இருக்கனால ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் முக்கியமானது என்னென்னா ஒயிட் கலருக்கு போனீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா கூலிங்காகவும் இருக்கும். அந்த கூலிங்கை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த வெயில் டைம்லலாம் வந்து இந்த மாதிரியான ஒயிட் கலரில் இருக்கும்போது வந்து நம்மளுக்கு இன்னும் கூட கூலிங்காக இருக்கும். இதுலேயே அதே டார்க் கலர்ஸ்லாம் இருக்குது. அதிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ அதை வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு லைட் கலராக போகிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இது முக்கியமாக வந்து நம்ம பெயிண்ட் ரோலர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு நீங்கள் அடிச்சிடலாம். ஒரு கோட் அடிச்சிங்கனாவே போதுமானது. அந்த பெயிண்ட் ரோலர் வச்சு ஒரு கோட் கம்ப்ளீட்டாக அடிச்சிங்கனாவே போதுமானது. ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியராக இருக்கிறனால நீங்கள் ஒரு கோட்டு கூட போட்டு போய்க்கலாம். இதுக்கு வந்து கெமிக்கல் பவுட்ரு, இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸட் பிடிஃபின் 2Kன்னு விற்கும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் டெரஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரி பண்ணணுன்ற ப்ரொசீஜர்னு நான் சொல்லிடுறேன். ஸோ டெரஸை வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிடுங்க. நல்லா டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் கிளியர் பண்ணிவிடுங்க. சின்ன சின்ன கிராக்ஸ் இருந்தாலுமே கிளியர் பண்ணிடுங்க. ஒரு குட்டி குட்டி குழி அந்த மாதிரிலாம் எது இருந்தாலுமே ஃபுல்லாகவே கிளியர் பண்ணி பட்டி மாதிரி பார்த்து ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிவிடுங்க. இந்த டாக்டர் ஃபிக்ஸட்லேயே நிறைய ஃபில்லர்ஸ்லாம் கிடைக்கிது இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் அந்த வந்து ஃபுல்லாகவே வந்து டாக்டர் ஃபிக்ஸட் அந்த பெயிண்ட் மாதிரி டைப் இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிக்விடை இன்டீரியரில் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு பெயிண்ட் டைப்பை ட்ரை பண்ணுங்கள். வெளில யூஸ் பண்ணும்போது கெமிக்கல் பவுடர் எக்ஸ்டீரியருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும். அது போக இந்த ப்ராப்ளமில் இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டேம்ப்னஸ்னால நம்மளுக்கு ஏற்படுற சீலிங்கில் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் வயராக இருக்கட்டும், மேலே உள்ள சீலிங் எல்லாமே வந்து கருப்பு படிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டெப்பை வந்து மறக்காமல் கரெக்டாக இந்த டாக்டர் ஃபிக்ஸைட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் பண்ணுங்கள். ஸோ that life long உங்களுக்கு இந்த டேம்ப்னஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராச்சும் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.